திருப்பாடல்கள் 63. ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. 11 இறை வார்த்தைகளை கொண்டதுதான் இன்றைக்கு நீங்களும் நானும் தியானித்துக் கொண்டிருக்கிற திருப்பாடல்கள் 63. யூதர்கள் பாலை நிலத்திலே வாழ்ந்தபோது தாவீது பாடிய ஒரு புகழ்பாக வகையை சார்ந்ததுதான் இந்த திருப்பாடல்கள் 63. அன்புக்குரியவர்களே, திருப்பாடல் 63இன் முதல் வார்த்தை நம்முடைய சிந்தனைக்குரியதாக, இந்த திருப்பாடல் முழுவதுக்குமான சிந்தனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. திருப்பாடல் 63:1 இப்படியாக சொல்கிறது: கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன், என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது, நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல அது உமக்காக ஏங்குகின்றது. இந்த நேரத்தில் இந்த திருப்பாடல் 63:1 வருகிற இறை வசனமானது கடவுளுக்கான ஒரு ஆன்மீக தாகத்தை ஒரு திருப்பாடல் ஆசிரியர் அல்லது ஜெபிக்கக்கூடிய அந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கிற மனிதன் இதோ கடவுளுக்கான தன்னுடைய ஆன்மீக தாகத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக, கடவுளை தேடக்கூடிய ஒரு தேடுதலாக, கடவுளை எந்த அளவுக்கு ஆன்மீக தாகத்தோடு ஒரு ஆசையோடு வாஞ்சையோடு நாடக்கூடியதாக இருக்கிறது என்பதை இந்த இறைவார்த்தை சொல்லுகிறது 63:1. அதிலும் குறிப்பாக இந்த வினைச்சொல் சீக் என்று சொல்லப்படுகிற வினைச்சொல் வேர்ப் நாடுதல் என்பது இரண்டு நிலைகளிலே இங்கே பயன்படுத்தப்படுகிறது. அதாவது கடவுளை அதிகாலையில் மிக விரைவாக நாடுவதையும் ஆர்வத்தோடு நாடுவதையும் குறிக்கிறது. To seek eagerly and to seek early. ஆர்வத்தோடு மிக விரைவாக அதிகாலையிலேயே ஆர்வத்தோடு நாடுவதை அது குறிக்கிறது. இந்த நாடுதல் என்கிற அந்த வினைச்சொல்லானது ஞான நூல்களிலே, விஸ்டம் லிட்ரேச்சர் என்று சொல்லப்படுகிற ஞான நூல்களிலே அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. கடவுளை அதிகமாய் நாடுவதை, கடவுளை தாகத்தோடு தேடுவதை இந்த ஞான நூல்கள் அதிகமாக தன்னுடைய நூல்களிலே பதிவு செய்கிறது. ஒரு சில எடுத்துக்காட்டுகள். எசாயா இறைவாக்கினர் எழுதிய அந்த எசாயா புத்தகத்திலே 26வது அதிகாரம் 9வது இறைவார்த்தை, நீதிமொழிகள் முதல் அதிகாரம் 28வது இறைவார்த்தை, ஒசேயா புத்தகம் 5வது அதிகாரம் 15வது இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையெல்லாம் நீங்க படித்து பார்க்கிற பொழுது கடவுளை தாகத்தோடு ஆர்வத்தோடு ஏக்கத்தோடு நாடுவதை அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அன்புக்குரியவர்களே, இந்த இடத்திலே ஒரு மிக வலிமையான ஒரு உருவகம் பயன்படுத்தப்படுகிறது. என்ன என்று சொன்னால் தாகம். நாம் எல்லோரும் அதை அனுபவித்திருப்போம். வெயில்ல எங்கேயாவது போறோம், இல்லை தண்ணி நம்மள்கிட்ட இல்லை அப்படிங்கிறப்ப அந்த தொண்டை வறண்டு போய் ஒரு தாகம் இருக்கும். அந்த ஒரு தாகம் என்கிற ஒரு வலிமையான ஆற்றலான சொல்லை இங்கே பதிவு செய்கிறார்கள். இந்த உருவகமானது மிகவும் ஒரு வலிமையான ஒரு உருவகம்.
எசாயா புத்தகத்திலும் சரி, குறிப்பாக திருப்பாடல்கள் 42:2 இப்படியாக சொல்லுகிறது, என் உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. ஆக இந்த தாகம் என்பது கடவுளுக்காக வைத்திருக்கிற ஏக்கத்தை, கடவுள் மீது கொண்டிருக்கிற தணியாத தாகத்தை, ஒரு ஆன்மீக தேடுதலை அது வெளிப்படுத்துகிறது. ஆக இந்த திருப்பாடல் முழுவதையும் இந்த பின்புலத்தோடு படித்து பார்க்கிற பொழுது தாவீது அரசருடைய இந்த திருப்பாடலினுடைய ஆசிரியருடைய அந்த கடவுளுக்கான இறை பிரசனத்திற்கான ஒரு வாஞ்சையை, இறை பிரசனத்திற்கான ஒரு தேடுதலை, இறை பிரசனத்துக்கான ஒரு தாகத்தை அது வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலே தாவீது அரசர் இப்படிப்பட்ட ஒரு தாகத்தோடு இருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது மூன்று நிலைகளிலே அந்த பின்புலத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. முதலிலே இறை வார்த்தை 9 அடிப்படையிலே பார்க்கிற போது, திருப்பாடல்கள் 63 இறை வார்த்தை 9 அடிப்படையிலே பார்க்கிற போது நாம் 1 சாமுவேல் 23வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையும் 24வது அதிகாரம் 1 சாமுவேல் 24வது அதிகாரம் 2வது இறைவசனத்தை ஒப்பிட்டு பார்க்கிற போது சவுலானவன் தாவீதை கொல்ல துணிகிற அந்த நேரத்திலே தாவீது பாடக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, தாவீது அரசருடைய இந்த பாலைவன அனுபவத்திலே கடவுளை நோக்கி பாடக்கூடியதாக இருக்கிறது. மூன்றாவது, இறை வார்த்தை 9 மற்றும் 11 பார்க்கிற போது தாவீது அரசரை சுற்றிலும் நிறைய பொய்யர்களும் அவரை அழிக்க தேடிய மனிதர்களும் நிறைய இருந்தார்கள். அவர்களுக்கு மத்தியிலே கடவுளிடம் தஞ்சம் புகுவதாக இந்த பாடல் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த பாடல் ஒரு துன்பத்திற்கு மத்தியிலே கடவுளை நோக்கி எழுப்பக்கூடிய ஒரு இறைவேண்டல் என்று சொல்லலாம். அன்புக்குரியவர்களே, அதே போல இந்த திருப்பாடல் எந்த ஒரு சூழ்நிலையிலே பாடப்பட்டது, எப்படி பாடப்பட்டது என்பதை பார்க்கிற போது விவிலிய ஆசிரியர்கள் பெரும்பாலும் சொல்வது, இந்த அரசன், அந்த விண்ணப்பத்தை நோக்குகிறவர் தாவீது அரசர் இரவு முழுவதும் அந்த ஆலயத்திலே இருந்து இரவு முழுவதும் ஜெபித்து அதிகாலையிலே அந்த ஜெபத்திற்கான பலனை கடவுளுடைய கரங்களிலிருந்து பெறுவதாக அது இருக்கிறது. இதை திருவிழிப்பு பாடல் என்று கூட சொல்லலாம் என்று சொல்லி விவிலிய ஆசிரியர்கள் சொல்ல. ஏன் திருவிழிப்பு பாடல் என்று சொல்லுகிற போது இறை வார்த்தை 2 மற்றும் இறை வார்த்தை 6 இந்த இரண்டையும் பார்க்கிற போது இதோ அதிகாலையில் இறைவனை தேடியதாகவும் இரவு முழுவதும் இறைவனை தேடியதாகவும் அங்கே சொல் பயன்படுத்தும். ஆக இது ஒரு திருவிழிப்பு திருப்பாடல் என்று கூட நாம் சொல்லலாம். ஆக இந்த திருப்பாடல் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற சிந்தனை என்ன? அன்புக்குரியவர்களே, ஒரு பாலைவன அனுபவத்திலே எல்லாம் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே, எதுவும் தனக்கு ஒரு நிறைவளிக்காத ஒரு சூழ்நிலையிலே கடவுளிடம் தஞ்சம் புகுவதும் கடவுளை அடைவதும் தான் தன்னுடைய இலக்கு, நிறைவு, மகிழ்வு என்று எண்ணி தாவீது அரசர் இந்த பாடலை பாடினார். நாம் இன்றைக்கு சிந்தித்து பார்ப்போம், நமக்கு எது மன நிறைவு, நமக்கு எது இலக்கு, எதை அடைந்தால் நாம் நிறைவுள்ளவர்களாக மாறுவோம் என்று சிந்திப்போம்.
கடவுள் மட்டுமே நமது நிறைவு, கடவுள் மட்டுமே நமது தஞ்சம், கடவுள் மட்டுமே நம் குறைகளை நம் தேவைகளை நிறைவு செய்ய முடியும். கடவுள் மட்டுமே எனக்கு முழுமையானவராக இருக்க முடியும். எனவே இந்த ஒரு சிந்தனையோடு இந்த நாள் முழுவதும் நாம் தொடர்வோம். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, தாவீது அரசரோடு சேர்ந்து நாங்களும் ஜெபிக்கிறோம். தாகத்தோடு உம்மை நாடுகிறோம், வாஞ்சையோடு உம்மை தேடி வருகிறோம். தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் எல்லாம் இழந்து நிற்கிற போதும் கூட உம்மை மட்டுமே நம்பிக்கையோடு தாகத்தோடு உம்மை அடைந்தால் எல்லாம் எங்களுக்கு நிறைவு என்கிற மனநிலையோடு உம்மை தேட, உமக்காய் தணியாத தாகத்தோடு வாழ எங்களுக்கு அருள் புரியும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.